அத்தியாயம் 36. தெரியுமா? எப்படி? பிறகு ஏன் நீ அதை பற்றி ஒன்றும் என்னட்டையோ உன் அப்பாவிட்டையோ சொல்ல இல்லை? அது தெரிய வந்த போது முதல்ல அதிர்ச்சியாக தான் இருந்தது. அப்பாவிட்ட சொல்றதா வேண்டாமா, என்ன செய்யறதுன்னு ஒன்றுமே தெரியல. இதை செய்கிறது நீங்கள் தானான்ற சந்தேகம் வேற. உங்களை பார்த்தா என்னால் அதை கேட்காம இருக்க முடியாது. அதுதான் அப்போ கொஞ்ச நாட்களாக கடை பக்கமே நான் வர இல்லை. பிறகு பார்த்தா பணத்தை நீங்கள் திரும்பி போட்டிருந்தீங்கள். ஏன் இப்படி செய்தீங்களென்று குழம்பி கண்ணன் அண்ணாட்ட சும்மா உங்களை பற்றி விசாரிக்கிறது போல தோண்டி துருவனன். அவர்தான் நீங்கள் கடை திறக்கப் போவதாகவும் இப்போதைக்கு யார்கிட்டையும் அதை சொல்ல வேணாம் என்றும் சொன்னார். அப்படித்தான் உங்களிட முதல் கடை திறப்பு விழாவுக்கும் வந்தேன். பிறகு என்ன, ரெண்டும் ரெண்டும் நான்கு என்றது போல கடைக்காகத்தான் பணத்தை எடுத்தீங்களென்று விளங்கினது. இப்படி செய்கிறீங்களே என்று மனதில் வருத்தம் இருந்தாலும் உங்களை நேசித்த என்னால் கோவப்படவும் அல்லது அப்பாட்ட காட்டி கொடுக்கவும் முடியலை. அதனால தான் அப்பாவுக்கு உடம்பு முடியாமல் போனதை பயன்படுத்தி கணக்கு வழக்குகளை நானே பார்த்து கொண்டேன். எடுத்த பணத்தை திருப்பி போடுறீங்கள் தானே என்று என்னையே தேற்றிக்கொண்டேன் என்று சொன்னவளை வேகமாக நெருங்கி எலும்புகள் நொறுங்கி விடுமோ எனும் அளவுக்கு இறுக்க கட்டி கொண்டான் ரஞ்சன். அவள் அன்று தந்தையிடம் காட்டி கொடுத்து இருந்தாளோ அல்லது எல்லோர் முன்னிலையிலும் அவமானப்படுத்தி இருந்தாளோ அவன் நிலை என்ன? இன்று இந்த நிலையை அவன் அடைந்துதான் இருக்க முடியுமா? அல்லது தங்கையின் திருமணம் தான் நடந்திருக்குமா? அவன் வாழ்வின் முன்னேற்ற பாதையில் அவள்தான் முதல் படியாக இருந்திருக்கிறாள். இது தெரியாமல் அவன் செய்தவைகள் எத்தனை? அவளை போட்டு படுத்திய பாடுதான் என்ன? அவை நினைவு வந்ததும் வேகமாக அவளிடம் இருந்து விலகியவன் எல்லாவற்றையும் இன்றே சொல்லி முடித்துவிட வேண்டும் என்கிற பிடிவாதத்துடன் பேச்சை மீண்டும் தொடர்ந்தான். அன்று சாதனாவுக்காக உன் காதலுக்கு சம்மதம் சொன்ன போது நான் பணம் எடுக்கும் விஷயம் மாமாவுக்கு தெரிய வந்தா உன்னை வைத்து சமாளிக்கலாம் என்று நினைச்சுதான் உன்னை வெட்டி விடாம பழகுன என்றான் உணர்ச்சிகளை காட்டாத மரத்த குரலில். அதை கேட்டு மனைவி எந்த அளவுக்கு துடித்து போவாள் என்பதை அறிந்தவனின் விழிகள் என்னை மன்னித்து விடு என்று அவளிடம் இறைஞ்சி யாசித்தன. அவன் அவளை உண்மையாக விரும்பவில்லை என்பதே அவளுக்கு வலிதான். அப்படி இருக்கையில் பணத்துக்காக தன்னை பகடக்காயாய் பயன்படுத்தி இருக்கிறான் என்பதை ஊகித்தாள்தான். என்றாலும் அதை அவன் வாயாலே கேட்கையில் கத்தியின் கூர்முனையால் இதயத்தை யாரோ குத்தி கிழித்தது போன்று துடித்தாள் சித்ரா. ஆத்திரத்தையும் அழுகையையும் அடக்க முடியாமல் வேகமாக அவனை நெருங்கி அவன் நெஞ்சிலே குத்தத் தொடங்கினாள். ஏன் அப்படியெல்லாம் செய்தீங்கள்? ஏன் இப்படி எப்ப பார்த்தாலும் என்ன கேவலப்படுத்துறீங்க? நான் அப்படி உங்களுக்கு என்ன செய்தேன்? பைத்தியம் போல உங்கள் மேல பாசம் வைத்தேனே, இதுக்கு நீங்கள் என்ன கொண்டே போட்டிருக்கலாம்.
என்று கதறியவளை வேகமாக அணைத்துக் கொண்டான் ரஞ்சன். யாழிமா பிளீஸ்டா, அப்படியெல்லாம் சொல்லாத என்று அவளை கட்டிக்கொண்டு பரிதவித்தான் அவன். விடுங்க விடுங்க என்ன, நீங்க மனிதனே இல்லை, மோசக்காரன். என் நேசத்தை நாசமாக்கிய மோசக்காரன். என்னை பழிவாங்க நினைத்த உங்களை போயும் போயும் காதலித்தேனே. அவனிடம் இருந்து விடுபட போராடிக்கொண்டே கதறினாள் சித்ரா. இல்லம்மா, அப்படி சொல்லாத. உன்னை பழிவாங்க வேணுமென்று நினைச்சாலும் என்னால் அதை செய்ய முடியல. திருமணமானதும் உன்னை கஷ்டப்படுத்த வேணுமென்று நினைச்சேன். உன் அம்மா அப்பாவுடனான தொடர்பை துண்டிக்க வேணுமென்று நினைச்சேன். ஆனா எதையும் செயலாற்ற என்னால முடிந்ததே இல்லை. எதையுமே திட்டம் போட்டு கொஞ்சமும் பிசகாது செய்த நான் உன்னிட்ட மட்டும் தோற்றுதான் போனேன் என்றவனை சொல்லனா வேதனையை விழிகளில் தேக்கி கன்னங்களில் வடிந்த கண்ணீரோடு நிமிர்ந்து பார்த்தாள் சித்ரா. என்ன பழி வாங்க என் காதல் தான் கிடைத்ததா உங்களுக்கு என்று அவள் கேட்டபோது நொறுங்கியே போனான் ரஞ்சன். ஐயோ அப்படி இல்லடி, நான் சொல்றத கொஞ்சம் கேளுஞ்சித்துமா. ஆரம்பத்துல உன்னை விரும்பாம சம்மதம் சொன்னாலும் பிறகு என்ன அறியாமலே நானும் உன்னை காதலிக்க தொடங்கிட்டேன். நீ தாண்டி என் உயிர், நம்புடி என்று கெஞ்சியவனை வெறி பிடித்தவள் போல் தள்ளிவிட்டாள். அதை எதிர்பாராததில் பின்னால் நகர்ந்தவன் யாழி என்றபடி அவளை நோக்கி ஒரு எட்டு எடுத்து வைக்கவும், அங்கேயே நில்லுங்கள் என்று கையை நீட்டி ஆத்திரத்தோடு சொன்னாள் சித்ரா. அவன் தயங்கி நிற்க, அதுதான் நீங்க ஆசைப்பட்டது போலவே என்ன பழி வாங்கிட்டீங்களே, பிறகு மேன் பொய்ய சொல்றீங்க? நான் உங்களை கன்னத்துல தான் அடிச்சேன், ஆனா நீங்கள் என்னால மீளவே முடியாத அளவுக்கு மரண அடி அடிச்சிட்டீங்களே என்றவளை வேதனையோடு பார்த்தான் ரஞ்சன். இதற்காகத்தானே அவள் இப்படியெல்லாம் நினைத்து தன்னைத்தானே நோகடித்துக் கொள்வாள் என்று எண்ணித்தானே அவ்வளவு நாளும் அவளிடம் ஒன்றுமே சொல்லாமல் மறைத்தான். ஆனால் இன்றோ இனி மறைப்பதற்கு ஒன்றும் இல்லை என்று நினைத்தவன் ஒரு பெருமூச்சினை இழுத்து விட்டு விட்டு, நானும் உன்னை காதலிக்க தொடங்கியதும் என்றவனை சரக்கென்று நிமிர்ந்து பார்த்து தீவிழி விழித்தாள். திரும்ப திரும்ப எதுக்கு பொய்யே சொல்லுறீங்கள்? நிஜம் யாழி, நான் சொல்றதெல்லாம் உண்மை. உன்னை மனமாற விரும்பினாலும் என்னால உன்னை கைப்பிடிக்க முடியாதன்றதால தான் உன்னிட்டிருந்து விலகி இருந்தேன். ஆனா மனம் முழுவதும் காதலை வச்சு கொண்டு உன்னை அணைக்க ஆசையா கொஞ்சம் துடிக்கும் மனதை அடக்கி கொண்டு உன்னிட்ட இருந்து தள்ளி இருக்கிறது இருக்கே, அது நரகம் யாழி. ஆனாலும் அவ்வப்போது நானுமே என் கட்டுப்பாட்டை இழந்து விடுவேன்.
அப்படித்தான் அண்டு அங்க கடையில வைத்து நடந்ததும் என்றவன் தயக்கத்தோடு மனைவியை பார்த்தான். அவளோ அவமானத்தில் கன்றிய முகத்தோடு இறுகி போய் நின்றாள். அவளை இழுத்து அணைக்க துடித்த மனதை பெரும் பிரயத்தனம் செய்து அடக்கிக் கொண்டு தொடர்ந்தான் ரஞ்சன். ஒரு மாத பிரிவு, நீ தந்த முத்தங்கள் என்று என்னை மறந்துதான் அண்டு அப்படி நடந்து கொண்டேன். எல்லாம் முடிந்த பிறகோ இப்படி செய்து விட்டமே என்று நான் குறுகி போய் நிற்க, நீ அண்டா அதெல்லாம் ஒன்றுமே இல்லைண்டாய். எனக்கு வெறுத்தே போயிட்டது. இதெல்லாம் உனக்கு சாதாரணமா அண்டு உன் மேல அவ்வளவு கோபம் வந்தது. உனக்கே ஒன்றுமில்லை என்கையில எனக்கு என்ன அண்டு நினைச்சேன். அண்டு நீ அப்படி சொன்னதால தான் அந்த சம்பவம் நடந்த பிறகும் உன்னை ஒதுக்கையில நான் எதையும் பெரிதா நினைக்க இல்லை என்றவனின் பேச்சில் அவள் இதழ்களில் விரக்தியான புன்னகை ஒன்று வந்து போனது. நான் கவலைப்பட்டா நீங்க இன்னும் வேதனைப்படுவீங்களே என்று நினைச்சுதான் அப்படி சொன்னேன். ஆனா அதுக்காக எனக்கு கிடைச்ச பரிசு என்றாள் வறட்சியான குரலில். அதற்கு மேலும் அவன் சொல்லும் எதையும் கேட்கும் தைரியமோ தெம்போ அவளிடம் இல்லை. அவ்வளவு நாட்களும் அவன் செய்தவைகளை நினைத்து நினைத்து மருகி மூச்சு முட்டுவதாக உணர்ந்துதான் இன்று வெடித்தாள். வெடித்த பிறகோ ஏண்டா இதையெல்லாம் அவனிடம் கேட்டோம் என்றிருந்தது. அந்த அளவுக்கு மனம் கசந்து போய் கனத்தது. அதற்கு மேலும் அங்கே நிற்க மூச்சு முட்டுவது போலிருக்க, நான் அம்மா வீட்டுக்கு போக போறேன் என்றாள் சித்ரா. அவள் என்னவோ அந்த நிமிடம் எங்காவது சென்றால் மனதுக்கு கொஞ்சம் நன்றாக இருக்குமோ என்று நினைத்துத்தான் சொன்னாள். ஆனால் ரஞ்சனுக்கோ அவன் சொன்னவற்றையெல்லாம் கேட்டுவிட்டு அவனை பிரிந்தே போகப் போகிறாள் என்று தோன்றிய மாத்திரத்தில் ஆத்திரம்தான் வந்தது. அதே கோபத்தோடு அவளை நெருங்கி அவள் தாடையில் கை வைத்து தன் பக்கமாக திருப்பினான்.
ஏய், இங்க பாருடி, நான் கெட்டவன் தான், செய்தது எல்லாமே பெரும்பிழதான். அதெல்லாம் திருமணத்துக்கு முதல். இப்போ உனக்கு முன்னால நிக்கிறவன் உன் புருஷன், உன்னை உயிரா நேசிக்கிற உன் காதலன், நீ இல்லாவிட்டா வாழ்க்கையே இல்லைன்னு நினைக்கிறவன். என்னை விட்டு நீயும் எங்கேயும் போகக்கூடாது, போகவும் விட மாட்டேன். அப்படி போக நினைச்சாயண்டு வை, அடிச்சு காலை முறிச்சு மூலையில போட்டு விடுவேன் ராஸ்கல். நீ வாழ்ந்தாலும் சரி செத்தாலும் சரி எல்லாமே என் கூட தான். அப்படி என்ன விட்டு விட்டு நீ இந்த வீட்டு படியை தாண்டுவதா இருந்தா அதை நிரப்புக்கு பிறகுதான், புரிந்ததா
என்று உருமியவனை விழிகள் தெரித்து விடுமோ என்கிற அளவுக்கு அதிர்ந்து போய் பார்த்தாள் சித்ரா.
என்னடி பாக்குறாய்? ஒரு இயந்திரம் மாதிரி இருந்தவன்கிட்ட வந்து வாழ்க்கை என்றா என்ன, காதல் என்றா என்ன, சந்தோஷம் என்றா என்ன எல்லாத்தையுமே சொல்லி தந்து விட்டு உயிரோட உயிரா வாழ்ந்து விட்டு இடையில என்ன அனாதை போல விட்டுட்டு போறேன்னு வாய், அதை கேட்டுக்கொண்டு பேசாம இருப்பேன்னு நினைச்சியா?
நான் நல்லவனோ கெட்டவனோ எனக்கு தெரியாது. ஆனா நீ நல்லவள், என் தேவதை, என் வாழ்க்கை. உன்னை என்னால் இழக்க முடியாது. மரியாதையா என்னோட இருந்து குடும்பம் நடத்தும் வழியப்பார். இல்லையென்றால் நான் மனுஷனாவே இருக்க மாட்டேன்
என்றவனை அப்போதும் பேச்சற்று போய் பார்த்தாள் சித்ரா. அந்த விழிகளையே உற்று பார்த்தவன் சில நொடிகளுக்கு மேலே அவற்றை பார்க்க முடியாமல் அவளை இழுத்து வேகமாக அணைத்து கொண்டான்.
நீ இல்லாம என்னால வாழ முடியாதடி சித்து. அப்பா இறந்ததோடு இருண்டு போன என் வாழ்க்கை உன்னை திருமணம் செய்த பிறகுதான் மலர்ந்தது. இப்பதான் நான் மனமாற சிரிக்கிறதும் சந்தோஷமா வாழ்றதும். அதை தந்தவள் நீதான். நீ இல்லாம போனா நான் பிணம்டி சித்து.
அவள் கூந்தலுக்குள் முகத்தை புதைத்தபடி குமுறினான் ரஞ்சன். அப்போதும் அவள் பேச்சற்று நிற்க,
இவ்வளவு சொல்றேன் வாயை திறக்கிறாயா? அப்படி என்ன கோபம் உனக்கு? நீ மட்டும் திறமா? நித்தி இந்த வாழ்க்கையை கெடுத்து விடுவேன் என்று சொல்லி என்ன மிரட்டே இல்லையா? நானும் உன்னை போல அதை பிடிச்சு கொண்டு தொங்கினா? என் காதலுக்கு முன்னால் அதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைன்னு ஒதுக்க இல்லையா? அப்படி நீயும் செய்ய மாட்டாயா?
அவள் வாயை திறந்து நான் அம்மா வீட்டுக்கு போகவில்லை என்று சொல்லவில்லையே என்கிற ஆத்திரத்தில் கேட்டவனை பிடித்து மீண்டும் தள்ளிவிட்டாள் சித்ரா. ஓ, பெரிய மனது பண்ணி அதையெல்லாம் ஒதுக்கிவிட்டு என்னோட குடும்பம் நடத்துறீங்களோ என்று ஆத்திரமும் மெல்லலுமாக அவள் கேட்க,
அப்படி இல்ல சித்து
என்று ஆரம்பித்தவனின் சட்டையை ஆவேசத்தோடு கொத்தாய் பற்றினாள் சித்ரா.
அவள் வாழ்க்கையை கெடுப்பனு தானே சொன்னேன். ஆனா செய்தனா? நெருப்பெண்டா வாய் வெந்து விடுமா? அப்பா உங்கள் கடையெல்லாம் வாங்கி வங்கி லோனை நிறுத்தி செருப்புகளை வாங்க விடாம செய்வேன் என்று சொன்னார். சொன்னது மட்டுமல்ல, வாழ்க்கையில நீங்கள் இனி நிமிரவே முடியாத அளவுக்கு செய்வார் என்று எனக்கு தெரியும். அப்படி நடந்தா நடுத்தெருவுக்கு வந்து விடுவீங்களே என்று நினைச்சு அப்பாவிட்டிருந்து உங்களை காப்பாற்ற எண்ணிதான் அப்படி மிரட்டினேன். என்னாலும் உங்களை தவிர வேற யாரையும் திருமணம் செய்யவும் முடியாது என்று தான் அப்படி செய்தேன். நீங்களானா என் பிள்ளைய மன்னிச்சு என்னோட குடும்பம் நடத்துறேன்ன்றீங்கள். அப்படி யாரும் என்னோட வாழ தேவையில்லை. உங்களுக்கு பிடிச்சவளைய கட்டி கொள்ளுங்கள், போங்க, போய் தொலையுங்கள்
என்றபடி அவன் நெஞ்சில் கையை வைத்து தள்ளிவிட்டவளை பாய்ந்து கட்டி கொண்டான் ரஞ்சன். விடுங்க என்று சீறி அவளிடம்,
நீதானே எனக்கு பிடிச்சவளை கட்டிக்கொள்ள சொன்னாய், பிறகு ஏன் விடச் சொல்லுறாய்
என்றவனின் விழிகளிலும் குரலிலும் எல்லையில்லா நேசம் பொங்கி வழிந்தது. பின்னே தனக்கென்று ஒரு முகவரியை தேடி அலைந்து கொண்டிருந்தவனுக்கு அவளின் முகவடிவம் தான் அவன் வாழ்வின் முகவரியாக இருந்திருக்கிறது. அது தெரியாமல் இவ்வளவு நாளும் மூடனாக அல்லவோ இருந்து விட்டான். நடிக்காம என்ன விடுங்க என்றவளின் விழிகளையே காதலுடன் பார்த்தபடி அவன் சிந்திய புன்னகையில் அவள் மனமும் மெல்ல மெல்ல கரைந்துதான் போனது. அதை காட்டிக்கொள்ளாமல், விடச் சொன்னா விடுங்க என்றவளின் குரலில் முதல் இருந்த கோபத்தில் பாதியும் இப்போது இல்லை. அவளின் கழுத்து வளைவில் பலவந்தமாக தன் உதடுகளை பொருத்தி,
அப்படி விடவாடி இப்படி கட்டியிருக்கிறேன்
என்றவனின் கேள்வியில் வெடித்த விம்மலுடன் அவன் நெஞ்சில் சாய்ந்து கொண்டாள் சித்ரா.
என்ன இருந்தாலும் காசுக்காக என்னோட பழகியவர் தானே நீங்கள். அப்போதும் மனசினுக்கத்துடன் கேவியவளின் வேதனை அவனுக்கு புரியாமல் இல்லை. அந்த சிணுக்கம் மனதில் இருந்த போதிலும் அவன் நெஞ்சிலே தஞ்சமடைந்து அழும் மனைவியின் தலையை நெஞ்சோடு சேர்த்து அணைத்து கொண்டான் ரஞ்சன். என்ன மன்னிப்பியா? தயவு செய்து எதையும் என்னட்ட கேட்காதீங்க. நீங்கள் கேட்டு கொண்ட மறுக்கும் சக்தி என்னட்ட இல்லை. என்னால தர முடியாததை கேட்டு என்னை இன்னும் சாகடிக்காதீங்க என்று அவன் மன்னிப்பை கேட்க முதலே மறுத்தாள் சித்ரா. விக்கித்து போய் மனைவியை பார்த்தான் ரஞ்சன். அவளின் பேச்சு உணர்த்திய விஷயத்தை எண்ணி அதிர்வதா ஆனந்தப்படுவதா என்று அவனுக்கு தெரியவில்லை. என்னால் தர முடியாததை கேட்காதீர்கள் என்று சொல்லி அவனுக்கு மன்னிப்பை வழங்க மறுத்தவள், நீங்கள் கேட்டு ஒன்றை மறுக்கும் சக்தி என்னிடம் இல்லை என்று சொல்லி தன் ஆழமான காதலையும் அல்லவா நிரூபித்து விட்டாள். அந்த காதலுக்கு முன்னால் அவள் வழங்க மறுத்த மன்னிப்பு அவனுக்கு ஒரு பொருட்டாகவே தெரியவில்லை. மன்னிப்பும் வேண்டாம், மன்னிக்கவும் வேண்டாம், தண்டனையாக வாழ்நாள் பூராக அவனுடன் இருந்தாலே போதும் என்று நினைத்தவன், என்ன தனியா விட்டுட்டு போக மாட்டாயே என்று கேட்டான். பெரும் கேவலுடன் அவன் கழுத்தை கட்டிக்கொண்டு, நான் செத்தால் மட்டும்தான் அது நடக்கும் என்றாள் அவன் காதல் பைங்கிளி.
உளராதடி
என்றபடி அவனுமே கட்டிக்கொண்டான் தன் சொர்க்கத்தை. வணக்கம் நண்பர்களே, இன்றைய அத்தியாயம் உங்களுக்கு எப்படி இருந்தது? பிடிச்சா ஒரு லைக் போட்டுருங்க. இன்றைய அத்தியாயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க மனசுக்குள்ள என்ன மாதிரியான கருத்துக்கள் ஓடிக்கிட்டு இருக்கு? இதெல்லாம் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல டைப் பண்ணுங்க. அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறும் நான் உங்கள் rj யாதவி.